ஹலோ வியூவர்ஸ், நாங்களோட லக்ஷ்மி, நீங்கள் பார்த்துருக்கிறது Zero Point Lakshmi. ப்ரமோ வந்து ஒரு டூ ஹவர்ஸ் மேலே ஆகுதா? சரி, நான் லேட்டாக தான் பார்த்தேன். ரொம்ப முக்கியமான விஷயம் என்னென்னா, இந்த ட்ராக் வந்து ரிப்பீட்டட் ஆகுது. அதாவது சாப்பிட்றதுக்கு, தங்குற இடத்துக்கு அப்படின்ட்டு குமரனுக்கும் விஜய்க்கும் நடுவில் சில வித்தியாசங்களை கங்கா நினைக்கும் போது அப்படின்ட்டு திவ்ய கணேஷ் அவங்க வந்து கங்கா கேரக்டர் பண்ணாங்களே, அவங்களோட கேரக்டர் இருக்கும்போது இப்படி தான் காட்டினாங்க. கங்கா வந்து தங்களுக்கு ஒரு ப்ரியாரிட்டி, எந்த விஷயமும் தான் தான் செய்யணும் அப்படிங்கிறதும் அந்த மாதிரி ஒரு ப்ரியாரிட்டி அவங்க நினச்சிட்டே இருப்பாங்க அவங்க மைண்டில். இந்த தாரு வந்ததுக்கப்புறம் கங்கா அப்படிங்கும்போது ஒரு அக்கா ஸ்தானத்தில் ரொம்ப பியூட்டிஃபுல்லாக காவேரிக்கும் கங்காவுக்கும் காமிச்சிருந்தாங்க. இப்போ மறுபடியும் ரிவர்ஸ் போயிட்டுருக்கு. ஆனால் ஒரு ஒரு இடத்துல ஒருத்தர் புதுசாக வரும்போது ஏற்படிய ஏற்படக்கூடிய மாற்றங்களை சீரியலில் எப்பயுமே ஆழமாக காட்டுவாங்க. அதனால் இப்போது ஒன்று ஒன்றும் இல்லை, இப்போ பாண்டியன் ஸ்டோர்ஸ்லேயுமே ஒரு என்ட்ரி வராங்கன்னா அதை டீட்டெயில்டாக காட்டுவாங்க. அந்த என்ட்ரியே ஒரு வாரத்துக்கு போயிட்டுருக்கும். அது மாதிரி இது ஒரு வாரத்துக்கு இந்த மாதிரியான கதைகள் போகும் அப்படின்னு நினைக்கிறேன். பட் இதை காவேரி யோசித்து இப்படி நடந்தாலும் சந்தோஷம்தான். தனியாக வீடு எடுத்து கூட போகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. அப்படி வந்தால் அவங்களுக்கும் ஒரு ஸ்பேஸ் இருக்கும். பட் இதே வீட்லேயே இருப்பாங்களா இல்லை தனியாக எடுத்து போவாங்களா அப்படிங்கிறது ஃப்யூச்சர் டேஸில் தான் தெரியும். ஸ்டில் இதே வீட்டில் தான் ஷூட்டிங் ஸ்பாட் அப்டேட் வரைக்கும் காட்டுறாங்க. இருந்தாலும் இந்த மாதிரியான ஒரு விஷயம் வரும்போது காவேரி நோட் பண்ணுவாங்க கங்காவுடைய மைண்ட் வாய்ஸ் அதெல்லாம் காட்டுற மாதிரி, அதை நோட் பண்ணுற மாதிரி தான் காட்டுறாங்க. ப்ரமோவில் ஹைலைட்டான பாயிண்ட் இன்றைக்கி வந்து விஜய் வந்து ட்ரிங்க் பண்ணும்போது பேசினார் இல்லையா, காவேரி எவ்வளோ பெருசு, சொத்து விட காவேரி பெருசு அப்படிங்கிற ஒரு பாயிண்ட். அதுவும் அப்புறம் மட்டன் எடுத்துகிட்டு வர சொல்லாமா குமரன் அப்படின்னு சொல்கிறது உண்டு. ரொம்ப யதார்த்தமாக தான் எடுத்துக்கணும். வீட்டு ரெண்டு மூணு நாளைக்கு அவர் என்ன பண்ணுறாருன்னு பார்க்கலாம், அதுக்கப்புறம் ஒரு முடிவு பண்ணலாம்னு அம்மா சொல்கிறாங்களா, அந்த பாயிண்ட் எடுத்துக்கணுங்க. ஸோ இதுதான் கொஞ்சம் கவனிக்கக்கூடிய ஒரு விஷயமா இருக்குது கங்கா கிட்ட. இதே ட்ராக் ரிப்பீட்டட் ஆகும்போது கங்கா மேலே இருக்க ஒரு மதிப்பும் ஒரு சில பார்த்தீங்களா, ஒருத்தர் நமக்கு எவ்வளோ சூப்பராக புகழ்ந்து சொல்லிட்டு இருக்கோம், ஒரு சில நடவடிக்கைகளில் அதெல்லாம் மறந்துடுது இல்லை. அதனால் வாழ்க்கையில் எப்போதுமே நம்ம கரெக்டாக இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பாயிண்ட் தான். எனிவேஸ் வெயிட் பண்ணி பார்ப்போம். இதே ட்ராக் ரிப்பீட்டட் ஆகிட்டு இருக்காம, ஏன்னா யமுனாவுக்கும் கங்காவுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல, அதை தான் சொல்கிறேன். பட் வேறு வேறு கோணங்களில் டார்ச்சர் பண்ணுறாங்க விக்காவை. அதான் இங்கே நதி ஃபேமிலிக்குள்ளே வரும்போதே மறுபடியும் விக்க விக்கா வந்து இங்கே மாட்டிக்கிட்டாங்களே அப்படின்னு கமெண்ட்ஸ்லாம் பார்த்தேன். அது உண்மையாகிற மாதிரியே இந்த சில சைன்ஸ் நடந்துட்டுருக்கு. பார்ப்போம், இது எல்லாத்துக்கும் விஜயும் காவேரியும் ஒரு புரிதல் ஏற்படுத்தி ஏதாச்சும் ஒரு முடிவு எடுப்பாங்கன்னு நினைக்கிறேன். வெயிட் பண்ணி உங்களுடைய கருத்துக்கள் ஸ்டேடியம். அது மட்டும் இல்லை, நாளைக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான சீனாக இருக்கும்னு நினைக்கிறேன். நம்ம பிரவீன் மினாட் சார் இதோ இந்த போஸ்ட் பண்ணார்ல, எனக்கு தெரிஞ்சு அவங்க போய் தனியாக தூங்க போகிறாங்க இல்லையா, அப்போது இந்த மாதிரியான ஒரு பியூட்டிஃபுல் ரொமான்ஸ் வரலாம், பார்க்கலாம் நாளைக்கா இருக்கும்ட்டு. ஓகே, உங்களுடைய கருத்துக்கா ஸ்டேடியம்.